Hello everyone, Parthiban welcomes you to SAP Views. இந்த வீடியோவில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு SECURITY DEPOSIT எவ்வளோ கட்டணும், அது கவர்மெண்ட் காலேஜாக இருந்தால் எவ்வளவு, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு எவ்வளோ SECURITY DEPOSIT கட்டணும், மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு எவ்வளோ SECURITY DEPOSIT கட்டணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் ஆல் இண்டியா கோட்டாக்கு எவ்வளோ SECURITY DEPOSIT கட்டணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 2023 தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ரிலீஸ் பண்ண ப்ராஸ்பெக்டஸ். இந்த ப்ராஸ்பெக்டஸை பார்த்தீங்கன்னா SECURITY DEPOSIT எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிற தகவல் இருக்கும். இப்போது 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ், அதே போல் கவர்மெண்ட் டென்டல் காலேஜஸ், இதுலையெல்லாம் வந்து நீங்கள் கலந்துக்கிறீங்க. இந்த கல்லூரியில் உங்களுக்கு வந்து சீட் அலாட் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இதுக்கு நீங்கள் வந்து SECURITY DEPOSIT எதுவும் செலுத்த தேவையில்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகள்லையோ அல்லது அரசு பல் மருத்துவக் கல்லூரிகள்லையோ மட்டும் நான் கலந்துக்கிறேன், அதில் எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் SECURITY DEPOSIT கிடையாது. ஓகேங்களா? இதுவே செல்ஃப் ஃபைனான்ஸ் மெடிக்கல் காலேஜஸ்லேயோ இல்லை செல்ஃப் ஃபைனான்ஸ் டென்டல் காலேஜஸ்லேயோ இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு நான் கலந்துக்கிறேன் சார் அப்படின்றவங்களுக்கு 30,000 ரூபாய் SECURITY DEPOSIT செலுத்த வேண்டும். ஓகேங்களா? அப்போது தனியார் மருத்துவக் கல்லூரி, அதே போல் தனியார் பல் மருத்துவக் கல்லூரி, இதில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் நான் கலந்தாய்வில் கலந்துக்கணும், கலந்துட்டு சீட் எடுக்கணும் அப்படின்றவங்க 30,000 ரூபா SECURITY DEPOSIT கட்டணும். இந்த SECURITY DEPOSIT அப்படிங்கிறது will be refunded to the candidate after joining the allotted college at the end of the all phases of counseling and to the candidates who have not got any seats during any phase within 2 months completion of the entire counseling process. அதாவது இந்த SECURITY DEPOSIT அப்படிங்கிறது அனைத்து சுற்றுகளும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாணவருக்கு சீட் ஒதுக்கப்பட்டு கல்லூரியில் சேர்ந்ததுக்கப்புறம் 2 மாத காலத்திற்குள் அமௌண்ட் வந்து திரும்ப கிடைத்துவிடும், அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 மாதம் அப்படிங்கிறத நம்ம ஒரு 3 மாதமாக வச்சுக்கலாம். இல்லை சார், ஒரு கேண்டிடேட் கலந்துக்கிட்டாரு, SECURITY DEPOSIT கட்டினாரு, அவர் எல்லா ரவுண்ட்லேயும் கலந்துக்கிட்டாரு, ஆனால் அவருக்கு எந்த ஒரு சீட்டு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கும் என்ன ஆயிரும், இந்த SECURITY DEPOSIT அப்படிங்கிறது ரீஃபண்ட் ஆயிரும். ஓகேங்களா? அப்போது கவர்மெண்ட் காலேஜில் மட்டும் நான் கலந்துக்கிறேன், இல்லை கவர்மெண்ட் டென்டல் காலேஜில் மட்டும் நான் கலந்துக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு SECURITY DEPOSIT கிடையாது. செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற செல்ஃப் ஃபைனான்ஸ் மெடிக்கல் காலேஜ்லேயோ இல்லை செல்ஃப் ஃபைனான்ஸ் டென்டல் காலேஜ்லேயோ இருக்கிற அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு நான் கலந்துக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு 30,000 ரூபா SECURITY DEPOSIT கட்டணும். இந்த SECURITY DEPOSIT அப்படிங்கிறது ரீஃபண்ட் ஆயிரும். காலேஜில் ஜாயின் பண்ணி 2 மாத காலத்துக்குள்ளே கிடச்சிரும் அப்படின்னு ப்ராஸ்பெக்டஸில் 2023 ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா 2024 ப்ராஸ்பெக்டஸை பார்த்துட்டு அதில் என்ன மாற்றங்கள் இருக்குதோ அதை நம்ம வந்து சொல்லிடலாம். அதே போல் ஒரு மாணவர் வந்து கலந்துக்கிறாரு, ஆனால் அவருக்கு எல்லா ரவுண்டும் கலந்துக்கிட்டு எந்த ரவுண்ட்லேயும் அவருக்கு அவருடைய கட் ஆஃபுக்கு சீட் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டும் ரீஃபண்ட் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கேட்டகரி அவங்களுடைய ஆனுவல் இன்கம் லெஸ் தென் 2.5 லேக்ஸாக இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு வந்து SECURITY DEPOSIT செலுத்த தேவையில்லை. ஓகேங்களா? அதே போல் கன்வெர்டட் கிறிஸ்டியன் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் SECURITY DEPOSIT கட்ட தேவையில்லை. அதே போல் இப்போ நம்ம சொன்னது எல்லாமே வந்து தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலிங்கில் கலந்துக்கிற மாணவர்களுக்கு. இதுவே நான் வந்து 7.5% இருக்கிறேன், அரசு பள்ளியில் நான் படிச்சிருக்கிறேன், இப்போ நான் வந்து ஆஃப்லைனில் நேரடியாக சென்னையில் போய் நான் கலந்துக்கிட்டு சீட் எடுக்க போகிறேன், நான் வந்து 7.5 ரிசர்வேஷனில் வர்றேன் அப்படின்ற மாணவர்களுக்கு SECURITY DEPOSIT 2023 வரைக்கும் கிடையாது. 2024 ஏதாவது மாற்றம் இருந்தது அப்படின்னா ப்ராஸ்பெக்டஸை, நியூ ப்ராஸ்பெக்டஸை பார்த்துட்டு அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அடுத்த விஷயம், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நான் கலந்துக்கிறேன். ஓகேங்களா? மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கலந்துக்கிட்டு, அதாவது தனியார் மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழ் வரக்கூடிய மருத்துவ இடங்களாகட்டும் இல்லை பல் மருத்துவ இடங்களாகட்டும், இதில் நான் கலந்துக்கிறேன் சார். இப்போது நான் எவ்வளவு SECURITY DEPOSIT கட்டணும் அப்படின்னா இதுவும் 1 லட்சம் ரூபாய் திரும்ப கிடைக்கக்கூடிய, அதாவது ரீஃபண்டபிள் SECURITY DEPOSIT 1 லட்சம் ரூபாய் கட்டணும். இதெல்லாம் எங்கே கட்டுறீங்க? கல்லூரிக்கு கட்டுறதில்ல, தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு கட்டுறீங்க. இந்த நிர்வாக ஒதுக்கீட்டுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு கட்டுற 1 லட்சமும் என்ன ஆயிரும்? ரீஃபண்ட் ஆயிரும். ஓகேங்களா? எப்போ ரீஃபண்ட் ஆகும்? நீங்கள் உங்களுக்கு ஒரு சீட்டு அலாட் ஆகி நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு எல்லா ரவுண்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதன் பிறகு 2 அல்லது 3 மாத காலத்துக்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு, ஓகேங்களா, ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய அக்கௌண்ட்டு இல்லைன்னா பேரண்ட்டினுடைய அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸினுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் கட்டுறதுக்கு பாருங்கள். ப்ரௌசிங் சென்டர்லேயோ இல்லை தெரிஞ்சவங்க அந்த மாதிரியான வீட்டிலேருந்து வெளியில், ஓகேங்களா, வேறு யாராவது அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் கட்டினீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா மிஸ்மேட்ச் ஆகுது. அதாவது அக்கௌண்ட் ஹோல்டர்னுடைய நேமும் அப்ளிகண்ட்னுடைய நேமும் இல்லை பேரண்ட்னுடைய நேமும் மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்ட்டு உங்களுக்கு SECURITY DEPOSIT refund ஆகிறதுக்கு லேட் ஆகலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசிங் சென்டரில் கட்டுறீங்க, நான் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஒரு சிலர், ஓகேங்களா, அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆனதை உங்களுக்கு தெரியப்படுத்தாமையே கூட இருக்கலாம். அதனால் SECURITY DEPOSIT கட்டுற மாணவர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஓன் அக்கௌண்ட்லேருந்து பணம் கட்டுங்க. ஓகேங்களா? சரி, இதுவே வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் கலந்துக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட 2,10,000 ரூபாய் 2023 வரைக்கும் கட்டிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? 2024இல் ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னா நம்ம நியூ ப்ராஸ்பெக்டஸை பார்த்துட்டு, நியூ இன்ஃபர்மேஷன் புல்லட்டினை பார்த்துட்டு என்ன சேஞ்சஸ் இருக்குதோ அதை நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். சரி, இப்போது SECURITY DEPOSIT எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. NEET 2024க்கு நான் அப்ளை பண்ணிட்டேன் சார், எனக்கு வந்து கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது டில் the end, அதாவது காலேஜில் போய் நான் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எனக்கு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது. அதே போல் நான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கான SECURITY DEPOSIT refund ஆயிடுச்சா இல்லையா அதை பற்றின அப்டேட் தேவை. இல்லை எனக்கு ரீஃபண்ட் ஆகலை அப்படின்னா ஃபர்தராக நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 19 நாள் இருக்குது. இந்த 19 நாளில் நான் வந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா வேற ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, நான் இன்னமும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி, எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறதுக்கு ரெடி, எனக்கு இன்னமும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருந்தாலோ இல்லை கொஷின் பேப்பர்ஸ் இருந்தாலோ நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றவங்களுக்கு நம்ம வந்து நீட் ஸ்டடி மெட்டீரியலும் கொஷின் பேப்பர்ஸும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க இந்த மெட்டீரியல்ஸை வாங்கி நீங்கள் எக்ஸ்ட்ரா டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய மார்க்கையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்ட்ராவாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வந்து ஓப்பனாக எதுவும் சொல்ல முடியாது. எதுக்காக அப்படின்னா லீடிங் இன்ஸ்டிடியூட்டினுடைய கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதனுடைய முழு விளக்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை சார், எனக்கு வந்து 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, கவுன்சிலிங் அப்பப்போ நடுவில் டாக்குமெண்ட்ஸ் தேவை, இல்லை வந்து எப்போவெல்லாம் எனக்கு டவுட்ஸ் வருதோ அப்போவெல்லாம் எனக்கு டவுட்டை கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்றவங்களுக்கு நம்ம வந்து இந்த 1 ஆர் 2 டவுட்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நம்ம கிளியர் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அந்த மாதிரி டவுட்ஸ் இருக்கிறவங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை வந்து பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த NEET 2024னுடைய என்டையர் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தகவல் கிடைச்சாலும் நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து அந்த அப்டேட் எடுத்துக்கிட்டு ஃபர்தராக நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.